செய்யக்கூடாதவர்கள் செய்திருக்கிறார்கள். லே பீப்புள் செய்கிறார்கள். அவர்கள் குடிக்கிறார்கள், வெறிக்கிறார்கள், என்னமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு சதவீதம் கூட சம்பந்தம் கிடையாது. ஆனால் தன்னை போதகர் என்று அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு கையில் வேதாகமத்தை வைத்து பலிபீடத்தில் நின்று பிரசங்கிக்கிற David Raj, Livingston, Harris, Robin Jayaprakash இவர்கள் சுப்பிரமணியபுரத்தில் பாஸ்டேட் சேர்மனாக டேவிட் ராஜ் இருக்கிறார். போல்பேட்டில் லிவிங்ஸ்டன் ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தது. சபை மக்களே கொந்தளிச்சு எழுப்பினார்கள். அவருடைய மனைவியே அவருக்கு விரோதமாய் காவல்துறையில் புகார் கொடுத்தார்கள். போல்டன்புரத்தில் சாரி போல்டன்புரம் ஹாரிஸு மற்றும் ராபின் ஜெயபிரகாஷ் மில்லர்புரம், இத்த நாலு குருமார்களையும் சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு முழு நிர்வாகமும் அவர் கையில் இருக்கிறது. இதில் ஒரு சிலர் குளிர் கைறாங்க, அது செல்லையா பிஷப் கொடுத்தாதான் செல்லும், அது மா அட்மினிஸ்ட்ரேட்டர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் கொடுத்தா செல்லாதுன்னு. இது செல்லுமா செல்லாத என்பதை நீதிமன்றம் போய் தான் பார்க்க வேண்டும். இப்பொழுது அவர் ஒரு பக்கம் ரிட்டையர்ட் ஜட்ஜ், இன்னொரு பக்கம் டபுள் பெஞ்சால் நியமிக்கப்பட்ட சர்வ அதிகாரம் படைக்கப்பட்ட தூத்துக்குடி ராச டயசிஸில் நிர்வாகியாக இருக்கிறார். அவர் போட்டால் போட்டதுதான், அவர் உத்தரவு உத்தரவு தான். அதை மீறி உள்ளே வந்து பாருங்கள், பார்க்கலாம். ஆகவே உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதாவது ஒரு ஒரு அதாவது காமன் சென்ஸ் வேண்டாமா? நீங்களாம் பேச்சுலர் இது பிடி முடிச்சு என்னத்தை முடிச்சு வந்தீங்கன்னு தெரியல. ஒரு காமன் சென்ஸ். ஒரு வயது மூத்தவர், எழுபத்தைந்து வயது மூத்தவர், உலகம் மதிக்கக்கூடிய நீதிபதி. அவர்கள் ஓய்வு பெற்றாலும் அவர்கள் நீதிபதி தான். அவர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் மரியாதை இருக்கிறது. ஒவ்வொரு ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கும் அரசாங்கம் பொறுப்புகளை கொடுத்து கமிஷன் அதிகாரியாக வைத்து அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் வரைக்கும் அவர்கள் நீதிபதி தான், ஓய்வு பெற்ற நீதிபதி தான். அவருடைய வாகனத்தை மறித்து அதுல மூன்று நீதிபதிகள் இருக்கிறார்கள். கெட்ட வார்த்தை வாய் திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு பச்சை கெட்ட வார்த்தைகள், ரவுடிசம் பண்ணி ஆ இவனு கதவை திறக்க வெளியே வாங்க, உடனே அவருடைய செக்ரட்டரி போய் உள்ளோடி போய் குத்த, அவர் வெளியே வந்து அவரு தனக்கு கொடுத்த பணியை செய்கிறார். அவர் அந்த மூன்று ஜட்ஜஸுக்கும் அவருக்கு செக்ரட்டரியா இருக்கிறார், அவர்களை பாதுகாக்க வேண்டும். இதே போலதான் திருநெல்வேலியில யார் இவர் வந்தார், அவர் பேர் என்ன, யார் திருச்சி பிஷப் சந்திரசேகர் வந்தார். பா இது எஸ்டிசி கல்லூரியில் இதே போல ஒரு கலவரம் இருந்தது. அது இந்த திருநெல்வேலியில் உள்ள ரவுடிசம். அதுலேயும் யாரெல்லாம் இருக்கிறார், இவர் பிரேமுடைய சகலப்பாடி இருக்கிறார், அதில் அக்யூஸ்டா இருக்கிறார். அந்த கேஸு நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கு. இங்கே ரெண்டு சகலப்பாடிகள் தான், இந்த பக்கம் பிரேம், அந்த பக்கம் சாம்சன். என் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் அவர்கள் சின்ன பின்னமாய் போவார்கள், நொறுக்கப்படுவார்கள். இது என்ன இது?